நமஸ்தே ஜெகன்மாதக பத்மாசன திரிதே தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் என் அபிராமி கடை கண்களே. யாருன்னா ஒரு லேடிஸ் வாங்க. அவங்க கணவர் இருக்கிறவங்க வாங்க. இந்த பக்கம் வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஏன் பாருங்க, இந்த விரல்ல வச்சுக்கணும். இந்த ரெண்டாவது விரல்ல அப்படி வச்சு தள்ளுங்க. சரியா? ஒரு முறை தள்ளுங்க பார்க்கலாம்.
உட்காந்துங்க. நீ அப்படி போடு.
நல்லா ஓப்பன் பண்ணிக்கோங்க.
அப்படியே உட்காந்து.
இல்லை ஒரு கப்பில் போட்டுக்கோங்க. இந்தாண்ணா இந்தாண்ணா, அது என்ன குங்குமம் இது ரெண்டு ஒன்று. இந்த விரல் பாருங்க, இந்த விரல்ல மோதிர விரல்ல இந்த விரல்மா பக்கத்துல இருக்குதுல்ல, அதுல வச்சு வச்சு போடுங்க. எடுத்து கூட போடுங்க.
இப்படி
அப்படி போடுங்க. ஓம் அப்படியே மண்டி போடணும். ஒரு பக்கம் மண்டி போட முடியுமா? ரொம்ப நேரம் தாங்குமா? ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வதாதகே சரண்யே தம்பி கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் சிவாய நம, ஓம் சிவசக்தியே நம, ஓம் இச்சாசக்தியே நம, ஓம் கிரியாசக்தியே நம, ஓம் ஸ்வர்ண ஸ்வரூபியே நம, ஓம் ஜோதிலட்சுமி நம, ஓம் தீபலட்சுமி நம, ஓம் மகாலட்சுமி நம, ஓம் தனலட்சுமி நம, ஓம் தானியலட்சுமி நம, ஓம் தைரியலட்சுமி நம, ஓம் விஜயலட்சுமி நம, ஓம் நித்யலட்சுமி நம, ஓம் கஜலட்சுமி நம, ஓம் காமவல்லியே நம, ஓம் காமாட்சி சுந்தரே நம, ஓம் திரிபுரலட்சுமி நம, ஓம் ராஜலட்சுமி நம, ஓம் கிருகலட்சுமி நம, ஓம் சீதாலட்சுமி நம, ஓம் சீதாலட்சுமி நம, ஓம் அன்பார நாயக நம, ஓம் அலங்கார நாயக நம, ஓம் பிரம்மாண்ட நாயக நம, ஓம் எனும் சிற்பத்தாலே நம, ஓம் அபாயம் இருக்கும் அரக்கோணத்தில் சொற்பவனத்தி சரணம் சரணம்.